உள்ள ரேகையின் படி மாடி வீடு, மேல் வீடு, காணி, சொத்து, கார், பணம் வசதி யோகந்தரும் கைரேகை உங்களிடம் இருக்கின்றதா? நீங்கள் விரும்பியதெல்லாம் அடையும் யோகமுள்ள ரேகைகள் இருக்கின்றதா என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏற்கனவே கோடீஸ்வர யோகம் தரும் கைரேகைகளை பற்றி போட்டிருக்கின்றேன். இதில் வீடு, மனை, வாகனம், சொத்து பத்து சேரக்கூடிய கைரேகை எது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க தெரிந்து கொள்ளலாம். இதுவரைக்கும் வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். மற்றும் என்னிடம் ஜோதிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். முதலே முன்கூட்டியே காசு கட்டி கேட்க வேண்டும். ஜோதிடமும் சரி கைரேகையும் சரி கேட்கிறேன்டா முன்கூட்டியே காசு கட்டி கேட்கணும். ரெண்டும் சேர்த்து கேட்கறதுக்கு 1000 ரூபா. ஆனால் ஜோதிடம் மட்டும் கேட்கிறேன்டா 700 ரூபா, கைரேகை கேட்பதற்கு 500 ரூபா. இது ஸ்ரீலங்கா, இலங்கை. ஏனெனில் உங்களுக்கே தெரியும் இந்தியாவில் இருக்கிறாக்களுக்கு என்ன, இந்தியாவின் 250 ரூபா, இங்கே
மடங்கு. சரி, கோடீஸ்வர யோகத்தை தரும் வாகன வசதிகளை.
சரி, தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கான பிரச்சனைகள் என்னென்ன என்பதை அதை கேட்டும் பரிகாரம் அறிந்து கொள்ளலாம். இதில் வீடியோங்களை நீங்கள் கொமான் மூலம் எழுதி கேட்கலாம் இலவசமாக. ஆனால் முழுமையாக சொல்ல மாட்டேன். மற்றபடி அது வீடியோவாகத்தான் சொல்லுவேன். நீங்கள் கொமான் மூலம் கேட்கறதுக்கு பதில் கூடுதலாக. மற்றபடி முழுமையாக வடிவாக உங்கள் ஜாதகம், கைரேகை, உங்கள் வீட்டு பிரச்சனைகள் சகலவற்றையும் நீங்கள் கேட்டு அறிவதற்கு எனது போன் வாட்ஸ்அப் நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளவும். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி கேட்கலாம், முன்கூட்டியே பணத்தை கட்டி. சரி, வாருங்கள் பார்ப்போம். உங்கள் கையில் உள்ள இந்த ரேகை, அதாவது இப்படியான ரேகைகள் இருந்தால் என்ன பலன் என்று பார்க்கலாம். முதலாவது கோடீஸ்வர யோகத்தையும் பணம், பொருள், வீடு, வாகன வசதி, புகழ், கல்வி சகலவற்றையும் தரும் ரேகையை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இதில் வேறு ரேகைகளையும் சொல்லப்போறேன். அந்த ரேகையை முதல் சொல்லிட்டு மற்ற ரேகைகளை சொல்றேன். அதாவது உங்கள் கையானது தெளிவாக காணப்பட வேண்டும். எந்த வெட்டுக்கோடுகள் கோடுகளும் இன்றி கங்கண ரேகையிலிருந்து ஆரம்பித்து சனி விரலான நடுவிரலை சென்றடைய வேண்டும். விதி ரேகையானது எந்த வெட்டுக்கோடுகள் இடைவெளிகளின்றி. அதே நேரம் ஆயுள் ரேகை, புத்தி ரேகை மற்றும் இதய ரேகை போன்றன தெளிவாக காணப்பட்டால் இவருக்கு சகலவிதமான யோகமும் கிட்டும். அதே நேரம் திருமண ரேகை மற்றும் புத்திர ரேகையும் காணப்பட்டால் இவருக்கு புத்திர பாக்கியமும் கிடைக்கும். சரியா? ஆயுள் ரேகையானது ஆவலன் நீண்டும் காணப்படக்கூடாது. அது மலட்டுத்தன்மையை ஏற்படுத்த காரணமாக காணப்படுகின்றது. சரி, இப்படியாக இந்த சூரிய ரேகையானது இதில் சூரிய ரேகை இந்த மாதிரி மற்றும் இப்படி அதாவது சூரிய ரேகையானது ரெண்டு கோடு ஒரு கோடு காணப்பட்டாலும் சரி, சூரிய ரேகையில் நட்சத்திர குறிகள் சதுர இப்படி தரக்குறியீடு போன்றன காணப்பட்டாலும் சரி, சூரிய ரேகையில் உங்களுக்கு புகழை ஏற்படுத்தும், பணம் குறைவற்று உங்களுக்கு நிற்கும். மற்றும் இந்த செவ்வாய் மேடு தெளிவாக காணப்படணும். இல்லாட்டி செவ்வாய் மேட்டில் ஒட்டுக்கோடு வெட்டி இப்படி இவ்வாறாக வெட்டி காணப்பட்டாலும் இந்த செவ்வாய் மேடுகளில் காணப்பட்டாலும் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம். சுக்கிரமேட்டு தெளிவாக காணப்படணும். இல்லாட்டி மேலிருந்து கீழ்நோக்கிய கோடுகள் சுக்கிரமேட்டில் இவ்வாறாக காணப்பட்டாலும் யோகத்தை கொடுக்கும். சந்திரமேட்டில் பிறை போன்ற வடிவம் காணப்பட்டாலும் யோகத்தை கொடுக்கும். பணத்துக்கு எந்த கஷ்டத்தையும் ஏற்படுத்தாது. ஆயுள் ரேகையானது மீண்டும் மேலேக்கு சென்றால் அரச வேலை நீங்கள் விரும்பியது கிடைக்கும், நீங்கள் விரும்பியதெல்லாம் கிடைக்கும். மற்றும் சூரிய ரேகையானது இருந்து இவ்வாறான கோடுகள் இந்த கீறி காட்டுறேன், அவ்வாறான கோடுகள் சென்றாலும் உங்களுக்கு பணம் புகழ் குறைவற்று வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் யோசிக்காமல் இருக்கலாம். மற்றும் இந்த கங்கண ரேகையானது இருந்து விதிரேகையானது ஆரம்பித்து இவ்வாறாக சென்று எந்த வெட்டுக்கோடுகளோ கருப்பு மச்சமோ அற்று விதிரேகையானது சென்று சனி விரலை அடைந்தால், நடுவில் இருக்கும் சனி விரலை அடைந்து இருந்தால் இவர் ஒரு பிறந்ததிலிருந்தே இவருக்கு பணத்துக்கு கஷ்டம் இருக்காது. இவரது படிப்பு கல்வி எதுவுமே இவருக்கு குறை இருக்காது. இவர் தனது காலத்தில் ஒரு சமூக சேவையராக எல்லாம் காணப்படக்கூடிய ரேகை எந்த ரேகை என்று நான் சொல்ல போறேன். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு திறந்து பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற வெள்ளைங்களை போட்டு கிளிக் பண்ணி ஓல் வெள்ளைங்களை கிளிக் பண்ணால் தான் நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களும் நீங்கள் உங்களுக்கு வேறும் தொடர்ந்து பாருங்க. இந்த கங்கண ரேகையிலிருந்து ஆரம்பித்து சனி விரல் நடுவிரலை சென்றடையும் இந்த ரேகை கூட அதுல நுனியில இவ்வாறாக காணப்படும். எவ்வாறாக என்றால் பக்கத்தில் இருக்கும் சூரிய விரல், இந்த நான் காட்டுறேன் அன்புக்குரியால பாருங்க, இந்த சூரிய விரல் இந்த குரு விரலுக்கும் இந்த சனி அதாவது விதிரேகையானது கங்கண ரேகையிலிருந்து சனி விரலை சென்றடைகிறதோட பக்கத்தில் இருக்கும் இரண்டு விரலுக்கும் குரு விரல் சூரிய விரலுக்கும் விதிரேகையிலிருந்து கோடானது இவ்வாறாக செல்லுமானால், இவ்வாறாக காணப்படுமானால் இவர் சகல விதமான தனிய கங்கண ரேகையிலிருந்து ஆரம்பித்து சனி விரலை சென்றிருந்தால் இவர் பணத்துக்கு கஷ்டம் வராது. பண கஷ்டமின்றி இருந்து தனது காலத்தில் ஒரு பண உழைப்பாளியாக இருந்தாலும் இவ்வாறாக நான் சொன்ன போல இந்த சனி விரல், அதாவது சனி விரலை அடைகிறதோட கங்கண ரேகையிலிருந்து ஆரம்பித்து விதிரேகையானது இந்த வெட்டுக்கோடுகளும் வந்து சனி விரலை அடைகிறதோட பக்கத்தில் இருக்கும் குட்டுமேடு சூரிய மேட்டையும் இவ்வாறாக கோடுகள் சென்று அடைவதனால் இந்த கீறு ஆற்றன் சென்றடைவதனால் சகல விதமான யோகமும் ஒரு சமூக சேவையாராகவும் மாடி வீடு அந்த வீடு இந்த வீடு என்று இல்லை, சகல இடங்களுக்கும் சென்று கோயில்கள் அது இதென்று தரிசிப்பதுடன் சகல் புகழ் பெற்றவராகவும் இருப்பார். ஒரு கல்விமானாகவும் இருப்பார். இவருக்கு நான் சொன்ன போல ஆயுள் ரேகையும் புத்தி ரேகையும் இதே ரேகையும் தெளிவாக காணப்பட்டால்தான் இவ்வாறாக இருப்பின சுக்கிரமேடும் தெளிவாக இருக்கும். அதுவே சிலருக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்கான ரேகை இல்லாட்டி குழந்தை பாக்கியம் கிடைக்காது. சரியா? ஓகே, குழந்தை பாக்கியத்துக்கான ரேகையும் காணப்பட்டால் திருமண ரேகையும் காணப்பட்டு சென்றால் சரி, எல்லாமே இவருக்கு சுகம்தான். வாழ்க்கையில எந்த குறையும் இல்லை என்றே சொல்ல வேண்டும். மாடி வீடு என்ன, வாகன வசதிகள் என்ற என்ன சகல வசதியும் காணப்படும். ஒரு கோடீஸ்வரன், மில்லியனர் கோடீஸ்வரன், லட்சாதிபதி என்றே சொல்லலாம். சரியா? இவருக்காண்டியே, இவற்றை வரவுக்காண்டியே, இவற்றை கதையை கேட்கறதுக்காண்டி, இவரோட கதை கோணம்ன்றதுக்காண்டி, இவற்றை முஸ்பாத்திக்காரன் ஒரு நல்ல கதைப்பார், நல்ல வடிவ, நல்லா சம்பாதிக்கிறவர், நல்ல உழைப்பாளி, அப்படியானாலோட கையாத்தான் இருக்கும்.
ரேகை அமைப்பு உடையவர் ஒரு லட்சாதிபதியாக இருப்பார். சகலவித வசதியும் உடையவராக இருப்பார். இவருக்காக பலர் காத்திருப்பார்கள். இவரோட கதைக்கிறதுக்கு, இவரோட பேசணும், இவரால தான் இதை தீர்த்து வைக்கலும், இவர் ஒரு கல்விமான், இவர் ஒரு செல்வ வசதியுடையவன், லட்சாதிபதி, எல்லா சகல வசதியும் உடையவர் என்றதுக்காண்டி மட்டுமில்லாமல் இவர் ஒரு சமூக சேவகர், இவரிடம் கதைச்சத்தன் எங்களுக்கு உதவி கிடைக்கும் என்பதற்காகவும் தான் காத்திருப்பார்கள். சரி, அடுத்தது இந்த விரல்.
விரல் இவ்வாறாக இருக்க வேண்டும். அதாவது சனி விரலுக்கு இஞ்சால இருக்கிற குரு விரலும் இஞ்சால இருக்கிற சூரிய விரலும் சரி சமனாக காணப்பட வேண்டும். சனி விரலுக்கு நடுவிரலான சனி விரலுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற இந்த குட்டு விரலும் சூரிய விரலும் சரி சமனாக காணப்பட்டாலும் இவர் ஒரு எந்தவித கஷ்டமும் இல்லாம சூட்சுமமுடையவராக பிழைச்சு கொள்ளக்கூடிய ஆளாக இருப்பார். இப்படியான விரல் அமைப்பை உடையவர். அடுத்து ஆயுள் ரேகையானது நீண்டு சென்று குருமேட்டை தொடுதல், குருமேட்டில் இப்படியான கிடை கோடுகள் காணப்படுதல் போன்றன. ரெண்டு கோடு இல்லாட்டி நட்சத்திர குறி குருமோட்டில் காணப்படுவது அதிர்ஷ்டத்தை குறிக்கும். அடுத்தது இஸ்வத்திக் சின்னம் அடுத்து குருமேட்டிலோ எங்கு காணப்பட்டாலும் அது 1000ல் ஒருவருக்கு 100ல் ஒருவருக்கே இந்த ஸ்வத்திக் சின்னம், இப்படியான ஸ்வத்திக் சின்னம் காணப்படும். இது பிள்ளையாரின் கையில் உள்ள ஸ்வத்திக் சின்னமாகும். இந்த ஸ்வத்திக் சின்னத்தோடு ஒரு குழந்தை பிறந்தால் ஆன்மீகமுடையதாகவும் எந்தவித குறைவற்றவராகவும் இருப்பார். ஆனால் ஓரளவுக்கு வயது வரைக்கும் தான் அந்த குழந்தை வசதியாக இருக்கும். பின்னர் இவ்வளவுதான் அந்த குழந்தையை சுத்தி பண வசதி எல்லாம் இருந்தாலும் ஆன்மீகத்தை நாடி சென்று கொஞ்சம் கொஞ்சமாக ஆன்மீகத்துக்கே சென்றுவிடும். எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் ஆன்மீகமே விரும்பும், கோயில் குளம் என்றே செல்லும். சரியா? இந்த ஸ்வத்திக் சின்னம் உடைய பிள்ளை சிறு வயதிலிருந்து வசதியாக கல்விமானாக சகல விதமாக இருந்தாலும் எவ்வளவுதான் பணத்தை சேர்த்து வச்சிருந்தாலும் எனது வாரிசுகள் அதுகளுக்கு விட்டுவிட்டு மற்றும் அனாதை இல்லங்களுக்கு எழுதி கொடுத்து விட்டு கோயில் ஆலயங்களுக்கு செலவழித்து கொண்டு செல்லும் நிலைதான் ஏற்படும். அப்படியான குண அமைப்புடையதுதான் கடவுள் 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 என்று நினைக்கும் இந்த ஸ்வத்திக் சின்னமுடையவர். அதப்போலதான் இந்த சக்கரம், ஸ்வத்திக் சின்னம், தாமரைப்பூ வடிவிலான ரேகையை, மீன் வடிவிலான ரேகை உடையவர்கள் எல்லாம் அதிர்ஷ்ட குறியீடுகள் தான். ஸ்வத்திக் சின்னம், சக்கரம், இந்த இதில் காட்டுறேன் அப்படியே பாருங்க, மீன் சின்னம், தாமரைப்பூ போன்றன கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட ரேகைகள். இவர்களுக்கு வாகன வசதிகள் மற்றும் வீடு வசதிகள், முதியோர் சொத்துக்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் இவர்களுக்கு பணம் குறைவற்று வந்து கொண்டே இருக்கும்.
கிடைக்கோடுகள் காணப்பட்டால், 1 2 கிடைக்கோடு காணப்பட்டால் சந்தோஷத்தை, குடும்பத்தில் ஒற்றுமையை, கணவன் மனைவிக்கிடையிலான ஒற்றுமை, பண வரவுகளை குறிக்கும். அதுவே பல கோடுகள் கருப்பு மச்சம் காணப்பட்டால், பல கோடுகள் அறம்புறமாக காணப்பட்டால் கூடாது. கணவன் மனைவி பிரிவு, சண்டை சச்சரவுகள், வருத்தம், பிரச்சனைகளை, பணம் வந்தாலும் கையில் தங்காத நிலையை குறிக்கும். வெள்ளமச்சம் காணப்படுவது நல்லதை குறிக்கும், சந்தோஷத்தை, பண வரவை, பண ஈர்ப்பை குறிக்கும். அனைவரும் நலமுடன் வாழ எனது ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உரித்தாகட்டும். அனைவரும் பயன்பெற பகிருங்கள், லைக் பண்ணுங்கள்.